கை மற்றும் கால்களில் கருப்பு கயிற்றினை கட்டிக்கொள்வதால் திருஷ்டி தோஷம் நீங்குமா? ராகு கேது தோஷம் நீங்குவதற்காக கருப்பு கயிறினை கட்டிக்கொள்ள வேண்டும் என்பது போல் சொல்லி இருப்பார்கள். இந்த ஹாரத்தி என்பது கூட ஒரு திருஷ்டி தோஷம் நீங்குவதற்காக செய்யப்படக்கூடியதுதான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கை மற்றும் கால்களில் கருப்பு கயிற்றினை கட்டிக்கொள்வதால் திருஷ்டி தோஷம் நீங்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். திருஷ்டி தோஷம் நீங்கும் என்று சொல்வதை விட இந்த கருப்பு கயிறு எதுக்காக கட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எதிர்மறை சக்திகளிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம். இதுக்கு முதல்ல ஆரிஜின் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது முதலில் எப்படி துவங்கியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கருப்பு கயிற்றினை கால்களில் கட்டிக்கொள்வது அப்படிங்கிறது பெண்களிடமிருந்து துவங்கியது அப்படின்னு எடுத்துக்கலாம். பெண்களினுடைய உடல் ஆரோக்கியம் கருதி இவர்கள் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும், அவருடைய உடல் பலம் பெற வேண்டும் என்பதற்காக வட இந்திய பெண்கள் பார்த்தோம்னா பெரும்பாலும் இந்த கருப்பு கயிற்றினை கால்களிலே கட்டிக்கொள்வதை வழக்கத்திலே கொண்டு வந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே பரவி தென்னிந்தியாவிலும் பரவிவிட்டது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இது போக இந்த ஆண்கள் எப்படி கட்டிக்கொள்ள துவங்கினார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வட இந்தியாவில் யூபியில் பார்த்தோம்னா இந்த பைரவர் பூஜை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக பண்ணுவா. அந்த பைரவரிடத்திலே ரட்சை கயிறுகளை வைத்து அங்கே பூஜித்து அதனை கட்டிக்கொள்ள துவங்கினார்கள். இப்படி வந்ததுதான் இந்த கருப்பு கயிறு கட்டிக்கொள்கின்ற அந்த கலாச்சாரம் என்பது. இதற்கு சாஸ்திர ரீதியாக ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்முடைய தர்ம சாஸ்திரத்திலே இது போன்று கருப்பு கயிறுகளை கட்டிக்கொள்வதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை என்பதுதான் நிஜம். அதே மாதிரி ஜோதிட விதிகளின் அடிப்படையிலும் கூட இது போன்ற கருப்பு கயிறுகளை கட்டிக்கொள்ள சொல்லவில்லை. ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்லின்னு இருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கருப்பு கயிறுன்னு சொன்னா அது வந்து சனி தோஷம்ங்கிறதை நீக்கும். சனியானவர் முதலிலே காலிலே தான் பிடிப்பார், பாதச்சனியாக பிடிப்பார். அப்படி பிடிக்கும் பொழுது இவர்கள் காலிலே கருப்பு கயிறினை கட்டி கொண்டிருக்கும் பொழுது, ஆஹா இவர்கள் நம்மை ஆராதிக்கிறார்கள், இவர்களை நாம் அதிகப்படியாக துன்புறுத்தக்கூடாது என்ற எண்ணத்தோடு அவர் நிதானமாக நம்மளை பிடிப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கதைகள் உலா வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு சில பேர் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லிட்டு இருப்பான்னு பார்த்தோம்னா, ராகு கேது தோஷம் நீங்குவதற்காக கருப்பு கயிறினை கட்டிக்கொள்ள வேண்டும் என்பது போல் சொல்லி இருப்பார்கள். இதற்கெல்லாம் எங்கும் ஆதாரமே கிடையாது என்பதுதான் நிஜம். இந்த கருப்பு கயிறு கட்டிக்கொள்வது என்பது நம்முடைய ஒரு சம்பிரதாயமாக வந்திருக்கிறது, பலருடைய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது என்று வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இது நிச்சயமாக அந்த எதிர்மறை சக்திகளிடமிருந்து நம்மை பாதுகாக்கிறது என்று வேண்டுமானால் புரிந்து கொள்ளலாம். அந்த கருமை நிறம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது அந்த சூரியனுடைய ஒளியை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை பெற்றது. சூரியனிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற ஒளியை கிரகித்து கொண்டு நம்முடைய ஆன்மாவினை பலம் பெறச் செய்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேர் பார்த்தோம்னா இந்த கைகளிலே கருப்பு கயிறினை கட்டிக்கொண்டிருப்பார்கள். இந்த திருப்பதி போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வரும்பொழுது கூட அந்த கருப்பு கயிறினையே வாங்கிட்டு வருவா தெரியுமா? அந்த ஸ்தலங்களிலே இந்த கருப்பு கயிறுலாம் வித்துன்னு இருக்கும். அதை வாங்கி அங்கேயே காமிச்சு கோவிந்தா அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையை பண்ணிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து குழந்தைகளுக்கு அதை ரட்சை கயிறாக கட்டி விடுவார்கள். இந்த கருப்பு கயிறை கட்டுவதன் மூலமாக இவர்களுக்கு ஆன்ம பலம் என்பது பெருகுகிறது. அதன் மூலமாக உடலிலே அந்த எதிர்ப்பு சக்தி என்பது வந்து சேருகிறது. எதிர்மறை சக்திகளிடமிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக இந்த கருப்பு கயிறினை கட்டிக்கொள்கிறோம் என்கின்ற அந்த நம்பிக்கையிலே கட்டிக்கொள்கிறார்கள். இந்த எதிர்மறை சக்திகள் என்று வரும்பொழுது அதிலே திருஷ்டி என்பதும் ஒன்றாக அதிலே உள்ளடங்கி விடுகிறது என்று வேண்டுமானால் நாம் பொருள் காணலாம். ஆனால் திருஷ்டி தோஷம் நீங்குவதற்காகத்தான் கருப்பு கயிறினை கட்டிக்கொள்ள வேண்டும், அதுபோல எங்குமே சொல்லப்படவில்லை, அது போன்ற விஷயமும் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்ன கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவா இல்லையா? திருஷ்டி நீங்குவதற்காக நிறைய சம்பிரதாயங்களை வைத்திருக்கிறார்கள். ஒரு பூசணிக்காய் சுற்றி போடுறது, ஒரு எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறது, அல்லது ஒரு தேங்காயை சுற்றி உடைக்கிறது, இதெல்லாம் திருஷ்டி தோஷம் நீங்குவதற்காக செய்யப்படக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி ஒரு ஹார்த்தி எடுக்கிறா இல்லையா, ஒரு மங்களகரமான விஷயம் நடக்கும் பொழுது, ஒரு கல்யாணம்னு வரும்பொழுது கூட நிறைய நேரத்திலே அந்த ஹாரத்தி எடுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த ஹாரத்தி என்பது கூட ஒரு திருஷ்டி தோஷம் நீங்குவதற்காக செய்யப்படக்கூடியதுதான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் கடைசியாக அந்த ஹாரத்திங்கிறத உட்காத்தி வச்சு, அந்த தம்பதியரை உட்காத்தி வச்சு ஹாரத்திங்கிறத எடுத்து கொண்டு போய் வாசல்ல கொண்டு போய் கொட்டிடுவா. இது திருஷ்டி தோஷம் நீங்குவதற்கான ஒரு சம்பிரதாயம். ஆனால் கால்களில் மற்றும் கைகளில் கருப்பு கயிறு கட்டிக்கொள்வது என்பது நம்மிடத்திலே எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் அண்டிவிடக்கூடாது என்பதற்காக. இந்த கருப்புங்கிறதுக்கு அந்த சூரியனுடைய ஒளியை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது இருக்குன்னு சொல்லியிருக்கோம் தெரியுமா? இந்த கருப்பு ஆடை அணியும் போது கூட அந்த ஹீட் அப்படிங்கிறது அப்படியே அப்சார்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் இதையும் வெளியில் விட்டுடாதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த பகல் பொழுதிலே அந்த சூரியனுடைய ஒளியை அப்படியே கிரகித்து கொண்டு நம்முடைய உடம்பிலே செலுத்தி அதன் மூலமாக எப்படிப்பட்ட எதிர்மறை சக்திகள் நம்மை வந்து தாக்கினாலும் அதனை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையை இந்த கருப்பு கயிறானது அந்த பலத்தினை நமக்கு கொடுத்து விடுகிறது என்பதுதான் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நம்பிக்கையாக இருக்கிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.